தமிழன் என்றுரைத்தால் நாம் உடன்பிறப்பே.
உச்சி வெயில் நேரம், மணி சரியாக பன்னிரண்டு இருக்கலாம். ஓங்கி உயர்ந்த அந்த நாவல் மரம் மிகவும் அடர்த்தியானதாக இருந்தது. மற்ற இடங்களில் உள்ள நாவல் மரங்களை விட இந்த மரம் மிகவும் பழமை வாய்ந்தது. சில சிறுவர்கள் கீழே கிடந்த நாவல் பழங்களை எடுத்து அதிலிருந்த மண் துகள்களை ஊதி ஊதி அகற்றிவிட்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். திடீரென ஒலித்த அந்த அலறல் சத்தம் அந்த சிறுவர்களை குலை நடுங்க செய்தது. நாவல் மரத்தை சுற்றியிருந்த கருவேலம் முள்தோப்பில் இருந்து அந்த சத்தம் வந்தது. அந்த வழியே ஏரி கரைக்கு ஆடு மாடுகளை ஓட்டிச் சென்ற சில பெரியவர்களிடத்தில் அச்சிறுவர்கள் அந்த சத்தம் பற்றி கூறினார்கள். உச்சி வேளையில் ஆற்றங்கரை மரத்தடியில் இருந்தால் இது போன்ற சத்தங்கள் கேட்கும், ஒழுங்கா வீட்டுக்கு போங்கள் என்று அந்த பெரியோர்கள் அச்சிறுவர்களை அதட்டிவிட்டு சென்றனர். பயந்து போன அச்சிறுவர்கள் அங்கிருந்து ஒரே ஓட்டமாக வீட்டுக்கு சென்றனர். பகல் வேளையிலும் கும்மிருட்டாக காட்சி அளித்த அந்த நாவல் மரம் சற்று காற்றில் அசைந்தது. இரவு வேளைகளில் ஆவிகளின் கூடாரமாக அந்த மரம் விளங்கக்கூடும் என ஊரில் பரவலாக நம்பப்படுகிறது. அப்படியிருந்தும் அவ்வூர் சிறுவர்களின் கூட்டம் எப்பொழுதும் அம்மரத்தின் அடியில் இருப்பதற்கு காரணம் அந்த நாவல் பழத்தின் சுவையும் அங்கே உள்ள ஊரின் காவல்காரன் கருப்பன் கொடுக்கும் தைரியமும்.
யார் இந்த கருப்பன்? தமிழகத்தின் பெரும்பாலான கிராமங்களின் காவலனாக இருக்கும் கருப்பனின் வரலாறு என்ன? தொடர்ந்து வீடியோவை காண சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மர்மதேசம்.
தமிழ்நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இந்த தொலைக்காட்சி தொடரை கண்டிராதவர்கள் இருந்திருக்க முடியாது. இரவு நேரத்தில் இந்த தொலைக்காட்சி தொடரை காணும் போதே உடம்பில் சிலிர்ப்பு ஏற்படும். குடுகுடு கிழவி, வெள்ளை குதிரை, சந்தனம் பூசிய கருப்பன் இவையெல்லாம் இந்த தொலைக்காட்சி தொடரின் தனி பெரும் அடையாளங்கள். கோபுரம் கட்டிய கோவில் இல்லை, கருவூலம் தரித்த சன்னதி இல்லை. காடு, மேடு, மலைகள், ஆறு என எங்கு வேண்டுமானாலும் நான் வீற்றிருப்பேன். எந்த ஊரின் எல்லையிலும் என்னை தாண்டி சென்று தவறுகள் செய்ய யாருக்கும் துணிவு வராது. நல்லவர்களின் அரணாகவும் கெட்டவர்களின் யமனாகவும் தன்னை நம்பி வந்தவர்களை எப்போதும் காப்பவனாகவும் உடம்பு முழுதும் திருநீர் பூசி கையில் அரிவாளுடன் காடு மலைகளில் குதிரையில் சுற்றி வந்து பீடி சாராயம் குடித்துவிட்டு இரத்த காவு வாங்குகிற எல்லைச்சாமிதான் இந்த Karuppasamy. Karuppasamy என்றவுடன் நம் நினைவில் வந்து போவது குலை நடுங்க வைக்கும் அடர்ந்த மீசையுடன் உருட்டிய விழிகளும், Karuppu உருவம், முறுக்கு மீசை, ஓங்கிய கையில் பெரிய அரிவாள், தலையில் தலைப்பாகை மற்றும் இடுப்பு கச்சையுடன் வேட்டி, வெள்ளை குதிரை பவனி ஆகியவைதான். தமிழகத்தின் அநேக கிராமங்களில் ஆற்றங்கரையோரங்கள் மற்றும் எல்லைப் பகுதிகளில் குதிரையில் அருவாளுடன் வீற்றிருக்கும் எங்கள் Karuppasamy ராத்திரி நேரத்தில் வானம் இடி முழங்க, அருவா மினுமினுங்க வெள்ளை குதிரையில் ஊர்காவலனாக பவனி வந்தாலே துஷ்ட சக்திகள் அனைத்தும் இருக்கும் இடம் காணாமல் தெரித்து ஓடிடும். கருப்பனின் பூர்வீகம் மதுரை என நம்பப்படுகிறது. அழகர் கோவிலில் பதினெட்டாம் படி Karuppu என அழகர் மலையை காவல் காக்கும் தெய்வமாக விளங்குகிறார். அழகர் மலை தெய்வம் மீது ஆவல் கொண்ட கேரள மன்னன் அதனை தன் நாட்டிற்கு எடுத்து செல்ல கருப்பனுடன் சேர்த்து பதினெட்டு மந்திரவாதிகளை அனுப்பினான். அழகர் மலை வந்து சேர்ந்த அந்த மந்திரவாதிகள் அழகரின் ஆபரணங்களை கொள்ளையடிக்க முயன்றனர். ஆனால் அவர்களின் பாதுகாவலனாக வந்த கருப்பனோ அழகரின் அழகில் மயங்கி தன்னை அறியாமல் நின்றான். அங்கு அந்த மக்கள் அந்த பதினெட்டு மந்திரவாதிகளையும் கொன்று பதினெட்டு படிகளாக நிறுவினர். கருப்பனை ஆசீர்வதித்த அழகர் தனது பாதுகாவலனாக கருப்பனை நியமித்ததாக வரலாறு கூறுகிறது. ராமாயணத்திலும் ராமனின் மகனாக கருப்பன் ஒரு முனிவரால் குசன் என்ற பெயரில் தர்ப்பை புல் மூலம் அவதரித்ததாக குறிப்புகள் உள்ளது. உயரமான உருவமும் கருத்த உடலும் வேகமான ஓட்டமும் துடிப்பான ஆட்டமும் கொண்டவர். எந்த எதிரிகளையும் அழிக்க வல்லவர். இவரிடம் பொய்யோ ஏமாற்றமோ செல்லுபடி ஆகாது. தமிழ்நாட்டில் கருப்பன் என்று சொன்னாலே மனதில் ஒரு தனி தெம்பும் உடம்பில் ஒரு முறுக்கும் ஏறும். எல்லா ஆலயங்களிலும் இவர் காவல் தெய்வமாக இருந்து எல்லா கிராம எல்லையிலும் காவல்காரனாக வீரத்துடன் நிற்கிறான் எங்கள் கருப்பன்.
அங்கே இடி முழங்குதே, Karuppasamy தங்க கலசம் மின்னுதே.